ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
இந்த பட்ஜெட் குறித்து பல எதிர்ப்புகள் வந்து எதிர்கட்சிகளிடம் எழுந்திருக்கு.
கழுத்தில் கத்தியை வச்சு மோடி கிட்ட வாங்கியிருக்காங்க. பீகார்லேருந்து ரெண்டு கட்சிகள், ஆந்திராலேருந்து ஒரு கட்சி. அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய அரசை இன்சூர் பண்ணியிருக்கார் மோடி, இன்சூரன்ஸ் கட்டியிருக்கார்.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
சவல பள்ளிக்கு கூட கொடுக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் இவ்வளோ தூரம் நீ அள்ளி கொடுக்க முடியாது.
ஆந்திராவே ஏமாத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவாதமும் இருக்குல்ல இதில்.
யானை பசிக்கு சோளப்பொரி. ஏன்னா எட்டு லட்சம் கோடிக்கு மேலே கடனில் தள்ளாடிட்டு இருக்குது ஆந்திர பிரதேச அரசு. ஓரளவாவது பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கணுன்ற கதை இது.
நாங்கள் கொண்டு வர்ற எல்லா திட்டமும் எல்லா மாநிலங்களும் தானே, அப்போ புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிற வாதம் அடிபடுது.
ஆந்திராக்கும் பீகாருக்கும் வந்து கரண்டியில் அள்ளி வச்சுட்டு சோத்தை மற்ற மாநிலங்களுக்கு நீ ஸ்பூனில் அள்ளி வைக்கிற. இப்போ நம்ம வந்து இப்போ மெட்ரோ ஸ்கீம் மாதிரி முக்கியமான ஸ்கீமு கேட்கும்போது நீங்கள் வந்து ஒரு முப்பத்தாறாயிரம் கோடி கேட்குறாங்கன்னும் போது அதில் ஒரு பத்தாயிரம் கோடி ஏன் மூவாயிரம் கோடி கொடுத்தானா கூட வந்து அட்லீஸ்ட் ஒரு டோக்கன் ஆஃப் ஒரு இதுன்னு சொல்லலாம், ஒரு ரெஸ்பெக்ட்னு சொல்லலாம். அது கூட இல்லைல்ல. ஒரு பக்கம் ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி அம்பானி பையன் கல்யாணத்தை புள்ள கல்யாணத்தை நடத்துகிறாரு. ஆனால் அதே மா மாநிலத்தில் வந்து ஒரு மாவட்டத்தில் ஐயாயிரம் விவசாயிகள் வந்து கடந்த ஆறு மாதங்களில் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அந்த மகாராஷ்டிராவுக்கு இந்த பட்ஜெட்டில் கணிசமான அளவுக்கோ அல்லது சொல்லக்கூடிய அளவுக்கோ நிதி ஒதுக்கீடு இல்லை, அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு.
இப்போ இன்னும் சில மாதங்களில் தேர்தல் வரப்போகுது. அங்கே
அதுதான் அதுக்கு ஒரு நல்ல பாயிண்ட்.
நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்தை புறக்கணிப்போம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது என்ன இம்பேக்டை கிரியேட் பண்ணும்?
நித்தி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்து கொண்டிருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர் கலந்து கொண்டிருக்க வேண்டும். நாற்பது ஜீரோன்னு நம்ம கொடுத்தோம், அதுக்கு அவங்க திரும்ப அடிக்கிறாங்க. பட் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நீங்கள் இந்த நிர்வாகத்தை வச்சு தான் நீங்கள் இந்த பிரதமரை வச்சு தான் நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்தை ஓட்டணும். இது ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அடுத்த அஞ்சு வருஷம் உங்கள் பிஜேபி கவர்மெண்ட் தான். தமிழ்நாடு அரசோட நிதி பற்றாக்குறை என்பது மிக கடுமையாக இருக்கிறது. மத்திய அரசோட உதவி இல்லாமல் ரொம்ப நாள் நம்மளால் வந்து இங்கே இருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை நிறைவேற்றுவது என்பது கடினமானது.
தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து கோயம்புத்தூர் நாங்கள் தான் அதிகமாக வரி கொடுக்குறோம், எங்களை தனியாக விட்டுருக்கேன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? நிர்மலா சீதாராமன் எழுப்புறாங்க.
தவறான விச விஷமத்தனமான திசை திருப்பக்கூடிய ஒரு வாதம். தமிழ்நாடை ரெண்டாக உடைக்கணும், கொங்கு நாடுன்னு ஒன்று உருவாக்கணும்லாம் பேசணும் இவங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். சார், நிர்மலா சீதாராமன் மோடியினுடைய அந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ அந்த முதல் பட்ஜெட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்ஜெட் குறித்து பல எதிர்ப்புகள் வந்து எதிர்கட்சிகளிடம் எழுந்திருக்கு. குறிப்பாக வந்து தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பல மாநிலங்கள் இதில் தங்களை புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிற எதிர்ப்பை சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட்டை எப்படி பார்க்குறது சார்?
இரண்டு மாநிலங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட் பீகார் மற்றும் ஆந்திர பிரதேசத்திற்கு. மற்ற மாநிலங்களோட பெயர்களை சொல்லலைன்றது அது வந்து உங்களுக்கு வந்து கடந்த காலங்களில் கூட தமிழ்நாடுன்ற பெயரை உச்சரிக்காமல் பட்ஜெட்டில் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு யூபிஏ கவர்மெண்ட்டில் திமுக அங்கம் வகித்த யூபிஏ கவர்மெண்ட்டில் கூட வந்து ஒரு மூன்று பட்ஜெட் மூன்று அல்லது நாலு பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடுன்ற பெயரே கிடையாது. எல்லா மாநிலங்களோட பெயரையும் சொல்ல முடியாதுன்னு நிர்மலா சீதாராமன் சொன்னது ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். பெயரை சொல்கிறாங்களான்றது முக்கியம் கிடையாது. உங்களுக்கு வந்து நிதி பங்கீடில் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் வந்து நியாயம் வழங்கப்பட்டிருக்கிறதா, தர்மப்படி அது நடந்திருக்குதா, ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் எல்லா மாநிலங்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தை ஒரு முறையாக வந்து பங்கு பிரித்து கொடுத்துருக்காங்களா? ஏன்னா எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் இந்தியா, இந்தியாவோட பிரதமர் தான் மோடின்னும் போது வந்து தன் விருப்ப வெறுப்பின் அடிப்படையில் அவர் எந்த விதமான அலோகேஷனையும் ஒதுக்கீடையும் பண்ண முடியாது. ஒட்டுமொத்த தேசத்தின் நலன் கருதி தான் அவர் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவின் பல மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றன. உதா இன்னும் சொல்லப்போனால் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களும் கடுமையாக வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றன. எனக்கு வந்து இதில் ஒரு தமிழ்நாடோட விஷயத்தில் ஒரு மாறுபட்ட கருத்து என்ன உண்டுன்னா, அஃப்கோர்ஸ் நமக்கு கேட் நம்ம கேட்ட அந்த அந்த அலோகேஷன், இப்போ உதாரணத்துக்கு வந்து மெட்ரோ ரயில் திட்டம், அப்புறம் வெள்ளத்தடுப்பு பணிகள், இதற்கெல்லாம் வந்து நம்ம கேட்ட நிதி அவங்க கொடுக்கலன்றது உண்மையிலேயே ஒரு சீரியஸான விஷயம் தான், மறுக்கல. ஆனால் இதை விட அதிக பாதிப்புள்ள மாநிலங்கள் இருக்குன்னு உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் வந்து கிட்டத்தட்ட வந்து மூன்றில் இரண்டு பங்கு மாவட்டங்களுக்கு மேலே, நான்கில் மூன்று மூன்று பங்கு மூன்று பங்கு மாவட்டங்கள் வந்து வறட்சி மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. வேளாண் சிக்கல்னு சொல்லக்கூடிய அக்ரேரியன் கிரைசிஸ்ன்றது வந்து மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கடந்த ஆறு மாதங்களில் ஐயாயிரம் விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி அம்பானி பையன் கல்யாணத்தை புள்ள கல்யாணத்தை நடத்துகிறாரு. ஆனால் அதே மா மாநிலத்தில் வந்து ஒரு மாவட்டத்தில் ஐயாயிரம் விவசாயிகள் வந்து கடந்த ஆறு மாதங்களில் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அந்த மகாராஷ்டிராவுக்கு இந்த அளவில் இந்த மா இந்த பட்ஜெட்டில் கணிசமான அளவுக்கோ அல்லது சொல்லக்கூடிய அளவுக்கோ நிதி ஒதுக்கீடு இல்லை, அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு.
இப்போ இன்னும் சில மாதங்களில் தேர்தல் வரப்போகுது. அங்கே
அதுக்கு தான் அதுக்கு ஒரு நல்ல பாயிண்ட்டு. அதாவது இந்திரா காந்தி காலத்துலேருந்து
தேர்தல் அடிப்படையில் கூட அந்த மாநிலத்துக்கு பாஜக ஒதுக்கலைன்னா அப்போ இந்த பட்ஜெட்டில் அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதுக்கு தான் அதுக்கு தான் வரேன் அந்த பாயிண்ட் நல்லா கவனிங்க. அதாவது வந்து இந்திரா காந்தி காலத்துலேருந்து நடைமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணும்போது அடுத்த அந்த பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணதுலேருந்து அடுத்த நான்குலேருந்து ஆறு மாதங்களுக்குள்ளே எந்தெந்த மாநிலங்கள் தேர்தலுக்கு போகுதோ அந்த மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஆறு மாதங்களுக்குள்ளே வந்து நமக்கு வந்து நான்கு மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் நான்கு மாநிலங்கள் தேர்தலுக்கு போகின்றன. இதில் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல்களை தள்ளி போகலாம், ஏன்னா தீவிரவாத தாக்குதல்கள் தொடர் தொடர்கிறது என்ற காரணத்தால். மற்ற மூணு மாநிலங்கள் மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்டில் ரெண்டு மாநிலங்களில் பிஜேபி ஆட்சியில் இருக்குது, ஒரு மாநிலத்தில் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குது ஜார்க்கண்டில். அந்த கன்சிடரேஷன் கூட இல்லாமல் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டு நாலு மாதத்தில் எலெக்ஷன், மறுபடியும் மகாராஷ்டிராவில் பிஜேபி ஆட்சிக்கு வர வாய்ப்புகள் இருக்கின்றன.
இந்த கன்சிடரேஷனையும் மீறி வந்து அவங்க வந்து மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு ரெண்டு விதம், ஒன்று மிக மோசமான பாதிக்கப்பட்ட மாநிலங்களில் நான்கில் மூன்று பங்கு மாவட்டங்கள் வறட்சி மாவட்டமாக அறிக்கப்பட்ட ஒரு மாநிலத்திலேயே மாநிலத்துக்கே அவங்க நிதியை கொடுக்கல, கொடுக்க வேண்டிய அளவு கொடுக்கல. ப்ளஸ் எலெக்ஷன் வரப்போது மூணாவது பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மாநிலம், அங் நாலாவது வந்து இந்தியாவோட ஃபைனான்ஸ் கேபிட்டல். இத்தனையும் மீறியும் மகாராஷ்டிராவுக்கு அவங்க கொடுக்கல, அதே மாதிரி ஹரியானா கொடுக்கல, வாய்ப்புள்ள ஜார்க்கண்டு கொடுக்கல. இது என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஆந்திர பிரதேசமும் பீகாரும் மொத்தமாக ஏன் அள்ளிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நெருக்கடி அதிகமாக கழுத்தில் கத்திய கத்தியை வச்சு மோடிக்கிட்ட வாங்கியிருக்காங்க. அந்த முப்பத்தி மூணு எம்பிஸ் இந்த ரெண்டு மாநிலத்தில் சேர்ந்து, ஆந்திராவில் பதினாறு, நம்முடைய பீகாரில் வந்து பன்னெண்டு நிதிஷ்குமார், அஞ்சு வந்து சிராக் பாஸ்வான். பஞ்சாப் பீகார்லேருந்து ரெண்டு கட்சிகள், ஆந்திராலேருந்து ஒரு கட்சி. இந்த ரெண்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மூணு கட்சிகளோட ஆதரவில் தான் மோடி கவர்மெண்ட் நிற்கிது இன்றைக்கி. ஏன்னா இரநூத்தி நாற்பது தான் இவங்களுக்கு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் மேஜிக் மார்க். இந்த இந்த மூணு கட்சிகளும் சேர்ந்து முப்பத்தி மூணு, கரெக்டாக இரநூத்தி எழுபத்தி மூணு வருது. ஆகவே அவர்கள் நிர்பந்தத்தில் தான் இந்த அரசு ஓடுது. இது டபுள் இன்ஜின் சர்க்கார், ரெண்டு இன்ஜின் இந்த கவர்மெண்ட்டை இழுத்துக்கிட்டு ஓடுது. அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய அரசை இன்சூர் பண்ணியிருக்கார் மோடி, இன்சூரன்ஸ் கட்டியிருக்கார், காப்பீட்டு தொகையை கட்டியிருக்கிறார் மோடி. அப்படி தான் இதை நம்ம எடுத்துக்கணும். பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள், பிஜேபி வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்கள், நான்கு மாதங்களில் தேர்தல்களை சந்திக்கக்கூடிய மாநிலங்களில் கூட அந்த கன்சிடரேஷன் கூட இல்லாமல் இவர்கள் வந்து இன்றைக்கி இதை செய்திருப்பது என்பது வந்து எந்த அளவுக்கு கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி நெருக்கடியில் இருக்குது. இந்த ரெண்டு மூணு மூணு பார்ட்டிஸ் நினச்சுன்னா கவர்மெண்ட்டை கவுத்துடலாம், ஆதரவு வாபஸ் வாங்கினாங்கன்னா. ஆகவே அந்த தன்னுடைய அரசை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை நோக்கத்தில் தான் இந்த பட்ஜெட்டை தயாரித்திருக்கிறார் நரேந்திர மோடி. இது வந்து ரொம்ப ரொம்ப அவலமானது.
இப்போ ஆந்திராவுக்கே கூட இதில் வந்து அவங்க ஆந்திராவே ஏமாற்ற தான் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விவாதமும் இருக்குது. அவங்க வந்து இந்த பதினஞ்சாயிரம் கோடிங்கிறத லோனாக தான் வாங்கி தராங்க, அதுக்கான வட்டியை ஆந்திரா தான் கட்டணும் அப்படிங்கிறத இவர் ஒய்எஸ்ஆர் கட்சியுடைய ஜெகன்மோகன் ரெட்டியே வந்து எழுப்புறாரு. ஆந்திராவே ஏமாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவாதமும் இருக்குல்ல இதில்.
அதாவது இந்த நிதி உதவி என்பது இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு, குறிப்பாக ஆந்திராவுக்கு போதுமானதா அப்படின்றது தான் கேள்வி. அது பார்த்தீங்கன்னா இது யானை பசிக்கு சோளப்பொறி. ஏன்னா எட்டு லட்சம் கோடிக்கு மேலே கடனில் தள்ளாடிட்டு இருக்குது ஆந்திர பிரதேச அரசு. போலாவரம் திட்டம் மற்றும் அமராவதி தலைநகரம் திட்டத்துக்கே மட்டும் ரெண்டு லட்சம் கோடி அவங்களுக்கு தேவைப்படுது. Now Modi government இப்போ என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் மற்ற நிதி ஆதாரங்களை நீங்கள் திரட்டுவதற்கு நாங்கள் உதவி செய்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க், ஜப்பான் போன்ற நாடுகள், இந்த மாதிரி வந்து நிதி உதவி அளிக்கக்கூடிய நாடுகளிடமிருந்து நாங்கள் நிதி உதவி அளிக்கக்கூடிய அமைப்புகளிடமிருந்து நீங்கள் ஆயுத நீங்கள் வந்து நிதி ஆதாரங்களை பெறுவதற்கு நாங்கள் உதவி செய்வோம், பணத்தை நீ தான் கட்டணும். அவங்களுக்கும் ஒன்றும் செய்யலை. இந்த பதினஞ்சாயிரம் கோடின்றது மறுபடியும் சொல்கிறாங்க, யானை பசிக்கு சோளப்பொறி. கடலில் தள்ளாடக்கூடிய மாநிலம் ஆந்திர பிரதேசம். இது பெரிய அளவில் உங்கள் பிரச்சனை தீர்க்க போகிறது கிடையாது. ஆனால் ஓரளவாவது பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கணுன்ற கதை இது. இது அவங்களோட பிரச்சனையை பெரிய அளவில் தீர்க்க போகிறது இல்லைன்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மற்ற மாநிலங்களுக்கு இது கூட கிடையாது. மற்ற மாநிலங்களுக்கு இது கூட இல்லைன்னும் போது அவர்களுக்கு கோபம் வருவது என்பது நியாயமானது தான்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி தரப்புல இருந்து இப்போ நாங்கள் கொண்டு வர்ற எல்லா திட்டமும் எல்லா மாநிலங்களும் தானே அப்படின்ற வாதத்தை வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறத சொல்கிறீங்க? எல்லா மாநிலம் இப்போ நாங்கள் ஒரு திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்னா அதில் இந்த மாநிலத்துக்கு இல்லை அப்படின்னு எந்த மாநிலம் விடப்படலை இல்லை, அப்போ புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிற வாதம் அடிபடுதா?
இல்லை, அது வந்து ஓரளவு வந்து நியாயமான ஒரு வாதம் தான். அந்த வாதத்தை நம்ம ஒதுக்கி தள்ள முடியாது. ஏன்னா எல்லா மா ரெண்டு விஷயம், எல்லா மாநிலங்களுக்கும் பேரை சொல்லி எல்லா மாநிலத்துக்கும் இவ்வளோ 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 இவ்வளோன்னெலாம் எந்த கவர்மெண்ட்டும் கொடுக்க முடியாது. ரெண்டாவது, நீ கட்டுற வித் வரியின் அடிப்படையில் உனக்கு நிதி உதவியும் அளிக்க முடியாது. இது இதெல்லாம் யதார்த்தம். ஆனால் குறிப்பிட்ட ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும் நீ மொத்தமாக அள்ளி கொடுத்துட்டு மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் நீங்கள் வந்து இருக்கிறதுல பங்கு பிரிச்சுக்கோங்கன்றது வந்து சரியானதில்லை. ஆந்திராக்கும் பீகாருக்கும் வந்து கரண்டியில் அள்ளி வச்சுட்டு சோத்தை மற்ற மாநிலங்களுக்கு நீ ஸ்பூனில் அள்ளி வைக்கிற. எல்லா மாநிலங்களுக்குமான பட்ஜெட்டு தான்ன்றது கரெக்டு, அந்த வாதம் சரியான வாதம் தான். ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட ரெண்டு மாநிலத்துக்கு மொத்தமாக அள்ளி கொடுக்கும்போது தான் இந்த சிக்கல் வருது. தமிழ்நாடு என்ற பெயரை உச்சரிக்காமலே பட்ஜெட்டுகள் படிக்கப்பட்ட வரலாறு திமுகவும் அங்கம் வகித்த யூபி அரசிலும் இருந்திருக்கிறது, உண்மை. இந்த திட்டங்கள் வந்து எல்லா மாநிலங்களுக்குமான திட்டங்கள் தான் என்பதும் உண்மை. ஆனால் அதே நேரத்தில் வந்து இப்போ நம்ம வந்து இப்போ மெட்ரோ ஸ்கீம் மாதிரி முக்கியமான ஸ்கீமு கேட்கும்போது நீங்கள் வந்து ஒரு முப்பத்தாறாயிரம் கோடி கேட்குறாங்கன்னும் போது அதில் ஒரு பத்தாயிரம் கோடி ஏன் மூவாயிரம் கோடி கொடுத்தானா கூட வந்து அட்லீஸ்ட் ஒரு டோக்கன் ஆஃப் ஒரு இதுன்னு சொல்லலாம், ஒரு ரெஸ்பெக்ட்னு சொல்லலாம். அது கூட இல்லைல்ல. ஆகவே இந்த வாதம் வந்து எல்லாருக்குமானது தான் இந்த பட்ஜெட்டுன்றது வந்து அது மேம்போக்காக பார்த்தா அது கரெக்டு தான். ஆனால் அதே நேரத்தில் நீ ரெண்டு மாநிலங்களுக்கு அள்ளி விடும்பொழுது மற்ற மாநிலங்களுக்கான நிதி ஆதாரம் ஆட்டோமேட்டிக்காக குறையுது. ஆனால் அந்த ரெண்டு மாநிலங்களுக்கும் கூட நீ வந்து சும்மா செய்யலை. ரெண்டு விஷயம் அதுக்குள்ளே இருக்கிறது வந்து சப் கிளாஸிஃபிகேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு இது பத்தாது, ரெண்டாவது நீ அதை கடனாக தான் கொடுக்குற, அவனுக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது ஒரு வருஷத்துக்கு தான் கவர்மெண்ட்டை காப்பீடு செய்து கொண்டிருக்கிறார் மோடி, இன்சூர் பண்ணிட்டார்,
இப்போ மோடியோடைய நெகோசியேஷனில் மோடி இன்சூர் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இவங்க நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் வந்து அவங்க அவங்களுடைய நெகோசியேஷனில் சக்ஸஸ்ஃபுல் ஆயிருக்காங்களா இல்லையா? இந்த பட்ஜெட்
ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. சரி, நான் கேட்குறேன், இந்தியா கூட்டணி இப்போ ஆட்சிக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இதே நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க, ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு வந்து பிஜேபி கிட்டேருந்து இந்த பக்கம் இந்தியா காங்கிரஸுக்கு வந்துடுது. காங்கிரஸுக்கு ஒரு நூற்றறுபது நூற்றறுபது சீட்டு, அறுபது ஏழு சீட்டு கூட. பிஜேபி இரநூத்தி நாற்பதுலேருந்து நூற்றி எம்ப இரநூ எண்பதாவது, காங்கிரஸ் வந்து நூற்றி அறுபதாவது. இந்தியா கூட்டணியில் எல்லாம் சேர்ந்து கிச்சடியாக வருது. இதே மாதிரி நாயுடு, நிதிஷ், திமுக, சமாஜ்வாதி, திரிணாமுல் எல்லாம். அப்போ இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி பிரதமராக இருக்கிறாரு. இந்தியா கூட்டணி இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு என்ன செய்யும்?
இந்த அளவுக்கு செய்யணும், இல்லை இதில் பாதியை செய்யணும், எல்லா மாநிலங்களுக்கும் ஈக்குவலாக செய்யவும் முடியாது. அப்பயும் இந்த சிக்கல் வரும். அவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஓராண்டுக்கு ஓரளவுக்கு நிதியை அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மோடி வந்து நிதிஷையும் நாயுடுவும் நம்பி இருக்கிறாருன்னா நான் சொல்லுவேன், அதை விட அதிகமாக நிதிஷும் நாயுடுவும் மோடியை நம்பி இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மாநில அரசை நடத்துறதுக்கு மத்திய அரசோட உதவி இல்லைன்னா இவங்க திருவோடு தான் ஏந்தணும். அந்த அளவுக்கு இவர்களுடைய நிதி நிலைமை படுமோசமாக இருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் சக்ஸஸ் பண்ணிட்டாங்களா நீங்கள் கேட்குறீங்க, ஓரளவு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாது. நாளைக்கு ராகுல் காந்தியை இந்தியா கூட்டணி தலைவராக வந்து பிரதமராக வந்தால் கூட இதுக்கு மேலே ஏதாவது வாங்க முடியுமான்றது தெரியல. இன்னொன்று, கூட்டணி கட்சிகளுக்கு சார்பாக மத்தியில் இருக்கக்கூடியவர்கள் ஆட்சி செய்வது, நிதி நிதி ஆதாரங்களை கொடுப்பது, தவறுகள் நடந்தால் கண்டு கொள்ளாமல் இருப்பதுன்றதெல்லாம் எல்லா கவர்மெண்ட்லேயும் தான் நடந்திருக்குது. இதில் என்னென்னா ரொம்ப அதிகமாக மொத்தமாக ஐம்பத்தெட்டாயிரம் கோடி பீகாருக்கும் இவங்களுக்கு பதினஞ்சாயிரம் கோடின்னு எழுபத்தஞ்சாயிரம் கோடி தூக்கி ரெண்டு மாநிலங்களுக்கும் கொடுத்தது என்பது கண்டிப்பாக அது வந்து மற்ற மாநிலங்களிடம் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதை நாம் கவனத்தில் கொள்ள தான் வேண்டியிருக்கிறது.
இப்போ ஒரு பக்கம் ஆந்திரா, பீகார் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சில சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த மாநிலங்கள் நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்தை புறக்கணிப்போம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதை முதல்ல வந்து திமுக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தார். தொடர்ச்சியாக வந்து காங்கிரஸ் ஆள்ற மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், இன்னும் ஆம் ஆத்மியுடைய முதலமைச்சர், இப்படி பல முல முதலமைச்சர்கள் வந்து நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்போம்னு அறிவிச்சிருக்காங்க. இது என்ன இம்பேக்டை கிரியேட் பண்ணும் நினைக்கிறீங்க?
இல்லை, கடந்த காலங்கள்லையும் இது வந்து நித்தி ஆயோக் கூட்டங்களை எதிர்க்கட்சிகள் புறக்கணித்ததாகத்தான் எனக்கு நினைவு. இது இது சகஜமாக நடக்கக்கூடியதான். அதாவது வந்து அடிக்கடி நடக்காது, பட் சில நேரங்களில் நடந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இந்தியா பிளாக்ல வந்து எல்லாரும் இந்த புறக்கணிக்கல, கூட்டணியில் இருக்கவங்க. இப்போ தி ஸ்டாலின் சொன்னார், அப்புறம் காங்கிரஸ் தலைவர்கள் சொன்னாங்க, மூணு மா மூணு முதலமைச்சர்கள், கர்நாடகா, தெலுங்கானா அண்ட் இமாச்சல் பிரதேஷ். ஆம் ஆத்மி பற்றி எனக்கு தெரியல. மம்தா பானர்ஜி கலந்துப்பன்னு சொல்லியிருக்காங்க. பினராயி விஜயன் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஸோ இந்தியா கூட்டணிக்குள்ளே இதில் ஒரு ஒருமித்த கருத்து இருக்கான்றது நமக்கு தெரியல. கடந்த காலங்களில் இந்த மாதிரி வந்து புறக்கணித்த வரலாறு உண்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நித்தி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணித்திருக்க வேண்டாம்னு நான் பார்க்குறேன். அவர் கலந்து கொண்டிருக்க வேண்டும். கலந்து கொண்டுட்டு பேசிட்டு வாக் அவுட் பண்ணியிருக்கணும். கலைஞர் அப்படி ஒரு தடவை பண்ணியிருக்கார் பிளானிங் கமிஷன் மீட்டிங்கில். அந்த ஆண்டு எனக்கு மறந்து போச்சு. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது பிளானிங் கமிஷன் மீட்டிங்கில் கலந்து கொண்டு விட்டு தன்னுடைய கருத்தை வலியுறுத்தி விட்டு அதன் பிறகு வாக் அவுட் பண்ணி வந்திருக்கார்.
ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, கருத்தை பிரதிபலித்ததாகவும் ஆகும், எதிர்ப்பை பதிவு செய்ததாகவும் ஆகும். நீங்கள் மொத்தமாகவே போகாமல் விட்டுட்டீங்கன்னா எனக்கு என்னமோ அது ஏற்புடையதாக இல்லை. டு my knowledge நான் சொல்கிறேன். முதலமைச்சருடைய கோபம் நியாயமானது. நம்முடைய கோபத்தை, மாநில அரசின் கோபம், தனிப்பட்ட கோபம் என்ன இருக்க போகுது, அது ஒன்றும் இல்லை. முதலமைச்சருடைய கோபம் நியாயமானது. ஆனால் அதே நேரத்தில் அவர் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதை தவிர்த்திருக்கலாம்னு எனக்கு தோணுது. நீங்கள் அந்த கூட்டத்தை கலந்துக்கிட்டு அந்த ஃபாரமை யூஸ் பண்ணணும். அதிகபட்சம் நீங்கள் அந்த ஃபாரமை யூஸ் பண்ணிவிட்டு கலந்து கொண்டு விட்டு உங்களுடைய கருத்தை, தமிழக அரசின் கருத்து, அதை வந்து நீங்கள் அங்கே பதிவு பண்ணிவிட்டு வாக் அவுட் பண்ணி வந்திருக்கலாம். இன்னொரு விஷயம், இந்தியா கூட்டணி ஒருமித்த கருத்து எடுத்ததாக தெரியல. மம்தா பானர்ஜி கலந்துக்க போகிறாங்க, பினராயி விஜயனை பற்றி எனக்கு தெரியல.
ஸோ ஒருமித்த கருத்து இல்லைன்னா அது எதிர்க்கட்சி ஒற்றுமையை கேள்விக்குறியாக்கும். நேரடியாக உங்கள் கேள்விக்கான என்னுடைய பதில் என்பது, நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் புறக்கணித்ததை அவர் தவிர்த்திருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது தமிழக அரசின் சார்பாகத்தான் அவர் போகிறார். தமிழக அரசினுடைய கோரிக்கைகள் நியாயமானவை. சரி, முதலமைச்சர்கள் என்பவர்கள் இருப்பார்கள், போவார்கள். இன்றைக்கி திமுக இருக்கும், நாளைக்கு அண்ணா திமுக வரும், நாளை இன்னொரு நாள் இன்னொரு கட்சி வரும். பட் கவர்மெண்ட்டுன்றது பர்மனன்ட் என்டைட். இது ஆண்டுதோறும் நமக்கு நடக்குது, அல்லது வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்குது. நிதி ஆயோக்ன்றது வந்து அடுத்த ஆண்டு அல்லது அடுத்த சில ஆண்டுகளுக்கு நமக்கு வர வேண்டிய பழைய பிளானிங் கமிஷன் தான் இன்றைக்கி நிதி ஆயோக். நம்முடைய மாநிலத்துக்கான தேவைகள் குறித்த மாநில அரசின் கருத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்தை தெரிவித்துவிட்டு அதே நேரத்தில் அதன் பிறகு வாக் அவுட். கலைஞர் அப்படி பண்ணியிருக்கார். மத்திய அரசு நமக்கு துரோகம் செய்து வஞ்சிக்குது உண்மை. ஆனால் நேரடியான புறக்கணிப்பு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் சரியல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் அந்த ஃபாரமை யூஸ் பண்ணணும், போய் நம்ம கருத்தை சொல்லணும், வாக் அவுட் பண்ணணும். வாக் அவுட் பண்ணும்போது பெரிய மீடியா லைம் லைட் கிடைக்கும். ஏன் நீங்கள் வாக் அவுட் பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி வரும், தேசிய ஊடகங்களில் வரும். அப்போ வந்து நம்முடைய கருத்தையும் அங்கே பிரதிபலிக்கலாம், நம்முடைய நியாயங்களையும் அங்கே பதிவு செய்யலாம். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? ஆகவே நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்து கொண்டு இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் வச்ச கோரிக்கைகள் அது எதுவுமே பட்ஜெட்டில் இடம்பெறலை அப்படிங்கிறது தான் அவர் வைக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
அது நியாயமான கோபம். அது
இப்போ வந்து சென்னை மெட்ரோ ரயிலுடைய அந்த ரெண்டாவது ப்ராஜெக்டுக்கான நிதி எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிற டிமாண்டை வைக்கிறாங்க. இப்போ சென்னை மெட்ரோ ரயிலுக்கான ப்ராஜெக்டே அதுக்கே இன்னும் நிதி கொடுக்கல அப்படின்னும் போது இன்னும் மதுரை, கோவை அப்படின்னு அடுத்த மெட்ரோ ரயில் அறிவிப்புகள்லாம் தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னைக்கே இன்னும் கொடுக்கல அப்படின்னும் போது அடுத்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்லாம் சாத்தியமா?
இல்லை, அது வரும் காலங்களில் நடக்கும். See, at some point of time மெட்ரோன்றது வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும், எல்லா சிட்டிஸ்க்கும் விரிவடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து இந்த ஆண்டு இல்லை, அடுத்த ஆண்டு இல்லைனாலும் அதுக்கு அடுத்த ஆண்டு இல்லைனாலும் அதுக்கு அடுத்த ஆண்டு வந்தே தான் தீரும். இப்போ நிதி உதவி இல்லை, மெட்ரோ இப்போ ஃபேஸ் டூக்கு வந்து சென்னையில் நிதி உதவி இல்லைன்னா கொஞ்சம் தாமதப்படலாமே ஒழிய அந்த பணிகள் ஒன்றும் நடக்காமல் இருந்துடாது, அது வந்தே தீரும். அதே மாதிரி மற்ற நகரங்களுக்கு விரிவுபடுத்தப்படுது இல்லையா, மதுரை, கோவை போன்ற நகரங்களுக்கு இந்த மெட்ரோ திட்டங்கள் விரிவுபடுத்தப்படுவது என்பதும் வந்து கண்டிப்பாக காலப்போக்கில் வந்து தான் தீரும். இந்த நிதி உதவிகளை அவர்கள் வந்து மறுப்பது, நாம் கேட்ட நிதியை கொடுக்க மறுப்பது என்பது வந்து இந்த திட்டங்களை காலதாமதப்படுத்தாமல் படுத்தலாம், ஆனால் நிரந்தரமாக நிறுத்திவிட முடியாது. அது வாய்ப்பே கிடையாது உங்களுக்கு. சரி, மத்திய அரசு மிகுந்த ஓரவஞ்சனையுடன் நடக்குதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாற்பது ஜீரோன்னு நம்ம கொடுத்தோம், அதுக்கு அவங்க திரும்ப அடிக்கிறாங்க. பொலிட்டிக்கலாக அவங்க வந்து தப்பு, அவங்க பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு. பட் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நீங்கள் இந்த நிர்வாகத்தை வச்சு தான், நீங்கள் இந்த பிரதமரை வச்சு தான் நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்தை ஓட்டணும். இது ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து நான் நான் சொல்கிறத வந்து நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். நாற்பதுக்கு நாற்பது நம்ம கொடுத்துட்டோம். மூணு முறையாக திமுக பிஜேபியை ஓட ஓட விரட்டிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. பிஜேபிக்கு எதிராக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஃபார்ட்டி ஜீரோ வேறு எந்த ஸ்டேட்லையும் இல்லை. கேரளாவில் கூட ஒரு சீட்டு ஜெயிச்சிட்டோம், ஃபார்ட்டி ஜீரோ. அந்த அளவுக்கு மோடி எதிர்ப்பில் தமிழகம் உறுதியாக இருக்கிறது. இந்த வெற்றியை வந்து ஸ்டாலினுக்கும் இந்தியா கூட்டணி கட்சிக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தாம்பாளத்தில் வைத்து கொடுத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள்.
ஆனால் ஆட்சி அமைந்த பிறகு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அடுத்த அஞ்சு வருஷம் அங்கே பிஜேபி கவர்மெண்ட்டு தான். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ மோடி அங்கே வந்து பவர்ஃபுல்லாக இருக்க வரைக்கும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர். நீங்கள் இவங்களை மோடியை தான் டீல் பண்ணணும், பிஜேபியை தான் டீல் பண்ணணும். அரசை நடத்துறது வேறு, கட்சியை நடத்துறது வேறு, புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் மோடியை வச்சு தான் உங்கள் விஷய உங்களோட அரசியலை இங்கே நடத்தி ஆகணும், உங்கள் நிர்வாகத்தை நடத்தி ஆகணும். தமிழ்நாடு அரசோட நிதி பற்றாக்குறை என்பது மிக கடுமையாக இருக்கிறது. மத்திய அரசோட உதவி இல்லாமல் ரொம்ப நாள் நம்மளால் வந்து இங்கே இருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை நிறைவேற்றுவது என்பது கடினமானது. மத்திய அரசு நிதி வழங்கலைன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலினின் குற்றச்சாட்டு டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் தொண்ணூறு பர்சன்ட் கரெக்டு தான். அவருடைய குற்றச்சாட்டுகள், அவருடைய கருத்துக்கள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்றதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் நிர்வாக ரீதியாக பார்க்கும் பொழுது பிரதமருடனும் மோடி அரசுடனும் நீங்கள் வந்து நிர்வாக ரீதியாக தான் அங்கே அவங்களோட பேச போகிறீங்க. ஆங்கிலத்தில் சொல்கிறோன்னா you going to do business with prime minister, not individual Modi. அப்படி இருக்கும் பொழுது நித்தி ஆயோக் கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டிருக்கலாம். கலந்து கொண்டு நம்முடைய மாநிலத்தின் தேவைகள் குறித்து வலுவான ஒரு கருத்துக்களை வலுவான கருத்துக்களை ஆழமான கருத்துக்களை பதிவு செய்துவிட்டு அதே நேரத்தில் தமிழகத்தை மோடி அரசு வஞ்சிக்கிறது என்பதை மோடிக்கு மோடி அரசுக்கு சுட்டிக்காட்டும் விதமாக அங்கிருந்து வெளிநடப்பு செய்திருக்கலாம். அந்த வாய்ப்பை முதலமைச்சர் தவறிவிட்டார் என்று தான் நான் கருதுகிறேன்.
இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பரில் நிர்மலா சீதாராமன்ட்ட ஒரு இன்டர்வியூ வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் உங்களோட பட்ஜெட்டில் ஈஸ்ட் ஸ்டேட்ஸை பற்றி நிறையா பேசுனீங்க, சவுத்து ஸ்டேட்ஸ் வந்து அதிகமாக குறிப்பிடலை. அப்போ வந்து நீங்கள் அவங்களுக்கான திட்டங்களை அறிவிக்கும்போது அதிக மக்கள் தொகை அதிகமாக வளர்த்துக்கிட்டே போகிற ஸ்டேட்ஸை பற்றி பேசும்போது சவுத்துலேருந்து சில கொஸ்டின்ஸ் வருது வருது இல்லை, நாங்கள் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், எங்களுக்கு நீங்கள் ரிட்டர்ன் வந்து கம்மியாக கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பும்போது அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, அது அது ஒரு அன்ஹெல்த்தி டிபேட்டு, இந்தியாவுக்கு வந்து அது ஒத்தே வராது. நீங்கள் கோயம்புத்தூர் மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் இந்த டிபேட் அடிக்கடி எழுப்புறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து கோயம்புத்தூர் நாங்கள் தான் அதிகமாக வரி கெடுக்கிறோம், வரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்களை தனியாக விட்டுருங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை நிர்மலா சீதாராமன் எழுப்புறாங்க. இந்த பதில் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இதில் வந்து இது மேம்போக்காக பார்க்கும்போது இது சரின்ற மாதிரி தோணும். ஆனால் உண்மையிலே நிர்மலா சீதாராமனோட கருத்து சரியானதல்ல. நீங்கள் சவல பிள்ளைக்கு அதிக கவனம் கொடுக்கணுன்றது உண்மை. ஆனால் அதுக்கு ஒரு அளவு இருக்குது. ஒட்டுமொத்தமாக நீ அள்ளி கொடுத்துட்டு மற்ற மாநிலங்களை வஞ்சிப்பது என்பது ஏற்புடையதல்ல. இப்போ நீ உன்னோட பொலிட்டிக்கல் கம்பல்ஷனில் தான் நீ இந்த ரெண்டு மாநிலத்துக்கு அள்ளி கொடுத்துருக்க. இப்படி வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து தெலுங்கு தேசமும் நிதிஷ்குமார் ஜனதாதள் யுனைடெடும் ஆதரவில் உன் கவர்மெண்ட் உங்கள் கவர்மெண்ட் இருக்கிறதால நீ அவங்களுக்கு அள்ளி கொடுக்குற இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு. சப்போஸ் இப்படி வச்சுக்கோங்களேன், ஒடிசாக்கும் இன்னொரு மாநிலம், அந்த மாநிலத்தில் வந்து இதே மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது. அந்த ரெண்டுமே வந்து நான் பிஜேபி நான் காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. அந்த ரெண்டு மாநிலங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஹரியானாவில் ஒரு பிராந்திய கட்சி, அந்த ரெண்டு மாநிலங்களுக்கு வந்து நீ வந்து ஒடிசாக்கும் ஹரியானாக்கும் அள்ளி கொடுக்குற, அப்போ ஆந்திராக்கும் தெலுங்கானாக்கும் கொடுக்காம அதை ஏற்றுப்பீங்களா?
ஏற்றுக்க மாட்டோம். சவலப்பள்ளிக்கு கூட கொடுக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் இவ்வளோ தூரம் நீ அள்ளி கொடுக்க முடியாது. இன்னொன்று, ஈஸ்டர்ன் இந்தியான்னு ஒரு லெவலை கொண்டு கொண்டு வராங்க, பூர்வா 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 பிரதேசம்ன்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆந்திரா, ஒடிசா, பெங்கால், ஜார்க்கண்ட், பீகார்லாம் வருது. இது எதுக்குன்னா ஆந்திராவை அதில் சேர்க்கறதுக்காகவே ஆந்திராவை கொண்டு போய் கிழக்கில் சேர்க்குறாங்க. ஆந்திரா சவுத்துலேயும் இருக்குது, கிழக்குலையும் இருக்குது, அதிகமாக சவுத்தில் தான் இருக்குது. தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக மத்தியில் தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக விதவிதமான நாடகங்களை ஆடிக்கொண்டிருக்கிறார் மோடி. அதை தான் நிர்மலா சீதாராமனும் பிரதிபலித்து கொண்டிருக்கிறார். சவுத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஓரவஞ்சனை பண்ணுறீங்கன்றது உண்மை. எல்லாத்தையும் சவுத்துக்கு கொடு, நாங்கள் தான் அதிகமாக வரி கட்டுறோம் நம்ம கேட்கல. ஆனால் அதே நேரத்தில் சவுத்துக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி பொண்ணு வைக்கிற இடத்துல பூவையாவது வைக்கணும். நீங்கள் அதை சுத்தமாக செய்யலை. நீங்கள் வெளிப்படையாக வந்து ஓரவஞ்சனையோடு இருக்கீங்கன்றது பட்டவர்த்தனமாக தெரியுது.
மாநிலத்துக்கு உள்ளேயே அந்த ஷேர் சரியா நடக்கிறது இல்லை.
அந்த அந்த ஷேர் வந்து அந்த பா அந்த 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 பாயிண்ட் வந்து ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஒரு மா இப்போ நீங்கள் வரி கட்டக்கூடிய மா மாவட்டங்களுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, வரி கட்டாத மாவட்டங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, அந்த அந்த ஆர்குமெண்ட் ஓரளவு சரி. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்துக்குள்ளே இருக்க மாவட்டங்களோட கான்ட்ரிபியூஷனையும் ஏக இந்தியாவுக்குள்ள மாநிலங்களோட கான்ட்ரிபியூஷனையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தா அதை சரி செய்யவே முடியாது. இவங்க டே ஒன்லேருந்து வந்து என்ன சொல்லப்போனால் தமிழ்நாடை ரெண்டாக உடைக்கணும், அது பேர் என்ன, கொங்கு நாடுன்னு ஒன்று உருவாக்கணும்லாம் பேசணுங்க இவங்க. மக்கள் மத்தியிலே அதுக்கு எதிர்ப்பு இல்லைன்னு ஒன்று தான் அந்த கோரிக்கையை இவங்க கைவிட்டாங்க. பதவிக்கு வந்த உடனேயே கொங்கு நாடுன்னு பேசினவங்க இவங்க. இந்த பதில் வந்து சில மாநிலங்களுக்கு மட்டும் மோடி அரசு முக்கியத்துவம் கொடுக்கிறது, மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கவில்லை. அதற்கு வந்து மாநிலங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இடையேயான ஏற்றத்தாழ்வுகளை காரணம் காட்டுவது என்பது ரொம்ப தவறான விஷ விஷமத்தனமான திசை திருப்பக்கூடிய ஒரு வாதம். மக்கள் தொகையில் அதிகமாக கட்டுப்படுத்திய மாநிலங்களை தண்டிக்கிறீங்கன்னும் போது அதுக்கு பதிலே இல்லை. இல்லை, நீ ஏக இந்தியான்னு பேசு, மாநிலங்கள்னு பேசாத நிர்மலா சீதாராமன் சொல்லக்கூடியது ஆர்எஸ்எஸ் உடைய ஒற்றைத்தன்மையை நிறுவக்கூடிய அந்த வாதம் அது ஏற்புடையது அல்ல. சி கடந்த காலங்கள்லையும் சில மாநிலங்களுக்கு மத்தியில் ஆளக்கூடியவர்கள் தங்களுடைய அதுவும் கூட்டணி அரசாக இருக்கும்போது அரசை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரியான தில்லாலங்கடி வேலைகளை பண்ணியிருக்காங்க, அதிகமாக அவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காங்கன்றது உண்மை. இந்த அளவுக்கு இல்லை, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கொடுக்கப்பட்ட மாநிலங்களுக்கு அவங்களோட தேவையை தற்காலிகமாக ஒரு வருஷம் வேணால் தாக்கு பிடிக்கும், அதுக்கு பிறகு அவங்களுக்கும் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. பொலிட்டிக்கல் கன்சிடரேஷன் பார்த்தா பிஜேபி தன்னுடைய பொலிட்டிக்கல் கன்சிடரேஷன்ஸையும் தூர தூக்கி வச்சுட்டு தான் இன்றைக்கி கவர்மெண்ட்டை காப்பாற்றிக்கிட்டா போதுன்ற லெவலுக்கு வந்து, அதாங்க இந்த நிமிஷம் கவர்மெண்ட்டை ரன் பண்ணணும் அந்த லெவலுக்கு தற்காலிகமாக இன்றைக்கி பிரச்சனை தீர்ந்துதான் போதுன்ற லெவலில் தான் இந்த கவர்மெண்ட் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.